Kudanthai Veimurugan gems and jewellers. Navaratnam, ருத்ராட்சம், ராசிக்கல் மோதிரம் மற்றும் பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் செய்து தரப்படும். Phone double nine six two three two six eight three eight.
Sri Mutharamman திருக்கோயில், குலசேகரப்பட்டினம். சிவபெருமானுடன் அமர்ந்த கோலத்தில் காட்சி கொடுக்கும் அம்மன். நாற்பத்தோரு நாட்கள் விரதமிருந்து அம்மனை வழிபடும் மக்கள். அம்பாளே தனக்கு சிலை வடிக்கச் சொன்ன அதிசயம். லட்சக்கணக்கானோர் கொண்டாடும் தசரா திருவிழா. பிரசித்தி பெற்ற திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வருடா வருடம் கந்தசஷ்டி பெருவிழாவில் சூரசம்ஹாரம் வெகு விமரிசையாக நடைபெறும். இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வது வழக்கம். அதேபோல் சூரசம்ஹாரம் ஒரு அம்மன் கோயிலில் நடைபெறுகிறது என்றால் நம்ப முடிகிறதா? அது எந்த கோயில்? அக்கோயிலில் உள்ள சிறப்பு என்ன? வாருங்கள், இன்றைய அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் நிகழ்ச்சியில் பார்க்கலாம். திருச்செந்தூரிலிருந்து கன்னியாகுமரி செல்லும் சாலையில் சுமார் இருபது கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நகரம் குலசேகரப்பட்டினம். இவ்வூர் இன்று நாம் காண்பது போல் இல்லாமல் முன்னொரு காலத்தில் வியாபாரம் செய்யும் தலமாக திகழ்ந்ததாம். இங்குள்ள சிவபெருமானுக்கு ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரர் என்றும் மூலவர் அம்மன் ஸ்ரீ முத்தாரம்மன் என்றும் பெயர் வழங்கப்படுகிறது.
எத்தனையோ பேருனக்கு ஆதிசக்தி மாரியம்மா, என்னென்னவோ பேருனக்கு ஆஸ்தானத்து மாரியம்மா. காற்றாகி கனலாகி நீராகி நிலமாகி உலகாளும் ஓம் சக்தியே. திரிசூலம் ஏந்தி திசையெங்கும் தோன்றி அரசாளும் அங்காரியே.
முத்தை ஆறவைக்கும் அம்மன், அதாவது முத்தாக உடலில் தோன்றும் அம்மை நோயை அம்மன் குணப்படுத்துவதால் முத்தாரம்மன் என அழைக்கப்படுகிறாளாம்.
முத்துமணி தாயுனக்கு சக்தி தலம் நூறு இருக்கு, அத்தனையும் காண வந்தோம் உந்தன் அருள் வேண்டி ஓடி வந்தோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
திருச்செந்தூரில் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்வதைப் போல இக்கோயிலின் அம்பாள் மகிஷன் என்னும் அரக்கனை வதம் செய்கிறாள். இதனால் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீங்க இங்கு சிவபெருமானை நோக்கி கடும் தவம் செய்கிறாள். அச்சமயம் அங்கு தோன்றிய சிவபெருமானிடம் வரமாக அம்பாள், நீங்கள் என் அருகிலேயே எப்போதும் வீற்றிருந்து என்னை வழிபடும் பக்தர்களுக்கு உங்களது அருளை வழங்க வேண்டும் என கேட்க சிவபெருமானும் அம்பாளின் வரத்திற்கு இணங்க சுவாமியும் அம்பாளும் இத்தலத்தில் அருவுருவமாகவே காட்சியருள்கின்றனர். நாகர்கோயில் அருகில் மயிலாடியில் உள்ள ஒரு அன்பரின் கனவில் தோன்றி தனக்கு சிவபெருமானின் அருகில் இருக்கும் உருவமே வேண்டும் என்று அம்பாளே சொல்லி தன்னைத்தானே வடிவமைத்துக் கொண்டவளாம். இந்த ஆலயத்தில் அம்பிகையும் சுவாமியும் சுயம்புவாகத்தான் காணப்பட்டார்களாம். ஆனால் அம்பாள்தான் ரூபமாகவும் இருக்க வேண்டும் என்று அருளியதால் அம்பாளின் அருளாலே சுவாமியையும் அம்பாளையும் ஒரே கல்லில் வடிவமைத்திருக்கிறார்கள். இத்தலத்தில் உள்ள அம்பாளை காண கண்கோடி வேண்டும் என்கிறார்கள். அன்னையின் சிரசில் ஞானமுடி சூடி, கண்களில் கண்மலர் அணிந்து, வீரப்பல் புனைந்து, மூக்கில் புல்லாக்கும் மூக்குத்தியும் அணிந்து, கழுத்தில் தாலி கொடியுடன் வலது காலை மடித்து சந்திர கலையுடனும், அருகில் ஸ்ரீ ஞானமுத்தீஸ்வரரோ ஒரு கையில் செங்கோல் மற்றொரு கையில் விபூதி கொப்பரையும் வைத்து இடது காலை மடித்து சூரிய கலையுடனும் பக்தர்களுக்கு கேட்ட வரம் தரும் தெய்வமாக இங்கு அருள் புரிகின்றனர். குலசை ஸ்ரீ முத்தாரம்மன் கோயிலில் நடைபெறும் தசரா திருவிழாவை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் திரள்வார்களாம். முருகனுக்கு திருச்செந்தூரில் எப்படி சூரசம்ஹார நிகழ்வு பெயர் பெற்றதோ அதே போன்று குலசையின் கடற்கரையில் அம்பாள் செய்யக்கூடிய இந்த சூரசம்ஹார நிகழ்வும் உலகளவில் பிரசித்தி பெற்றதாக விளங்குகிறது. மைசூருக்கு பிறகு தசரா திருவிழாவிற்கு புகழ்பெற்ற கோயில் என்றால் அது குலசை தசரா திருவிழாதான் என்று சொல்கிறார்கள்.
தசரா திருவிழா வருகிறது என்றால் ஒன்பது நாட்கள் அம்பாள் விரதம் மேற்கொள்கிறாளாம். இத்திருவிழாவில் வேடமிட்டு வழிபடும் வழிபாடு என்பது மிக மிக பிரசித்தி பெற்ற வழிபாடாக பார்க்கப்படுகிறது. மேலும் பக்தர்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் கடுமையான விரதம் இருந்து ஒவ்வொரு வேடமிட்டும் பக்தர்கள் அம்மனை தரிசனம் செய்கிறார்கள். இங்கு காளி வேடமிட்டு வரும் பக்தர்களை பார்க்கும்போது அம்பாளே நேரில் வருவது போல இருக்கும் என்று சொல்கிறார்கள். அம்பாள் ஒன்பது நாள் தவமிருந்து பத்தாவது நாள் கடற்கரையில் இருக்கும் சிதம்பேஸ்வரர் கோயிலுக்கு சிவபெருமான் கொடுத்த சூலாயுதத்தோடு வருவாள். அம்மன் கொண்டு வரும் இந்த சூலாயுதத்திற்கு தனியாக சிறப்பு பூஜை செய்யப்படுகிறது. மகிஷாசுரனை வதம் செய்ய கடற்கரைக்கு சூரசம்ஹாரம் செய்ய வரும் அம்பாள் முதலில் மகிஷாசுரனை வதம் செய்து பிறகு சிம்மதலை, எருமை தலை, கோழி தலை என அத்தனை தலைகளையும் அழித்த பிறகு அம்பாள் அவ்வளவு உக்கிரத்துடன் காணப்படுவாள். இவ்வளவு உக்கிரத்தோடு இருக்கும் அம்பாளை அன்று வழிபடும் பக்தர்கள் இந்த சம்ஹாரத்தைப் போல தங்களது துன்பங்களை வதம் செய்து நல்வாழ்வு அளிக்க வேண்டும் என்றும் மனதார வேண்டிக் கொள்கிறார்கள். இவ்வாறு நவராத்திரி தசராவின் பத்தாவது நாள் அவ்வளவு விசேஷமாக இருக்கும் என்கிறார்கள் பக்தர்கள். பதினோராவது நாள் அம்மன் பூஞ்சப்பரத்தில் எழுந்தருளி கோயில் கொடி இறக்கப்பட்டு பக்தர்கள் காப்பு கலைந்து பனிரெண்டாவது நாள் அம்பாளை குளிர்விப்பதற்காக பக்தர்கள் குடம் குடமாக பால் அபிஷேகம் செய்வார்களாம். தொடர்ந்து பக்தர்கள் எல்லோரும் தங்களது விரதத்தை பூர்த்தி செய்து அடுத்த ஆண்டு தசரா திருவிழாவில் இதே போல வேடமணிந்து உள்ளன்போடு உன்னை வழிபட வேண்டும் என பக்தர்கள் எல்லோரும் பிரார்த்தனை செய்யும் ஒரு பெரும் விழாவாக இருக்கிறது இத்திருவிழா. வேடமணிவது மட்டுமல்லாமல் விரதம் இருந்து மடியேந்தி காணிக்கை பெற்று அம்மனுக்கு செலுத்துவது அல்லது அன்னதானம் செய்வது என்று பலர் வேண்டிக் கொள்வார்களாம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் பிரசாதமும் மற்ற கோயில்களை காட்டிலும் சற்று வித்தியாசமானதாக இருக்குமாம். மற்ற கோயில்களில் வழங்கப்படும் திருநீறு, குங்குமம், மஞ்சள், வேப்பிலையோடு சேர்த்து இங்கு மற்றுமொரு சிறப்பு பிரசாதமாக திருமஞ்சன பொடி வழங்கப்படுகிறது. இந்த பிரசாதம் புற்றுமண்ணோடு மஞ்சள், எண்ணெய் சேர்த்து அதனை அம்மனுக்கு இரவில் அணிவித்து மறுநாள் காலை அம்மனின் திருமேனியில் இருந்து எடுத்து அதனை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குகிறார்களாம். இந்த பிரசாதம் தீராத நோய்களை தீர்க்கும் தன்மை உடையது என்று கூறுகிறார்கள்.
உலகையாளும் உமையவளே, ஊழ்வினையை தீர்ப்பவளே, கண் போல காப்பவளே, உனையழைத்தோம் வாருமம்மா. தாயே மகமாயி நீலி திரிசூலி மாலினி சூலினி தாரணி பூரணி ஆரணி காரணி தேவியம்மா, மங்களநாயகி மாதவன் தங்கைய மாணிக்க வள்ளிய வாருமம்மா. மாலினி சூலினி தாரணி பூரணி ஆரணி காரணி தேவியம்மா, மங்களநாயகி மாதவன் தங்கைய மாணிக்க வள்ளிய வாருமம்மா. தாயே மகமாயி நீலி திரிசூலி.
நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை நீக்கி இன்பங்களை தரக்கூடிய குலசை ஸ்ரீ முத்தாரம்மனையும் ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரரையும் தரிசனம் செய்து இறையருள் பெற்றிடுவோம். ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோயில், குலசேகரப்பட்டினம்.
Kudanthai Veimurugan gems and jewellers Navaratnam ருத்ராட்சம் ராசிக்கல் மோதிரம் மற்றும் பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் செய்து தரப்படும். Phone double nine six two three two six eight three eight.